விடுதலைப் புலிகளின் முக்கிய புள்ளியை சந்தித்த ஜனாதிபதி. ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம் விடுதலைப் புலிகளின் முக்கிய உறுப்பினர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்கே என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சித் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கட்சி தலைமையகத்தில் நேற்று 28 நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜேர்மன் விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜேர்மன் அரசாங்க தலைவரான சான்சிலரை சந்திக்கவில்லை என்ற உண்மையை நாட்டுக்கு வெளியிடுமாறு நாம் ஊடகவியலாளர் மாநாடொன்றில் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியின் பௌத்த பிக்குகள் கூட்டமைப்பு இனவாதத்தை தூண்டுவதாக எனக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தனர். அத்தோடு என்னை கைது செய்யுமாறும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக நடந்து கொண்டது. ஜனாதிபதி ஜேர்மன் சான்சிலரை சந்திக்கவில்லை. அவர் ஏன் சந்திக்கவில்லை என்பதை நாட்டுக்கு கூறுவது ஜனாதிபதியின் கடமையாகும். இதனால் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் அரசாங்கத்தின் அதிகாரம் சான்சிலரிடமே உள்ளது. அவர்தான் முடிவுகளை எடுப்பவர். அவரை சந்திக்காமல் ஜேர்மனிக்கு விஜயம் செய்வது பணத்தை வீணடிப்பதாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 2023இல் ஜெர்மனிக்கு விஜயம் செய்த போது சான்சிலரை சந்தித்தார். இன்று ஜனாதிபதிக்கு விதிவிலக்கு இருந்தாலும் ஜனாதிபதி பதவியை இழந்த பிறகு பொது நிதியை வீணடிப்பது தொடர்பான ஊழல் வழக்கில் குற்றம் சுமத்தப்படலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாமலுக்கு முழு ஆதரவு தருவேன். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன். நாமல் ராஜபக்ச 2028ஆம் ஆண்டு இலங்கையின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன். நாமல் ஜனாதிபதியானால் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால அவருக்கு என் முழு ஆதரவு இருக்கும் என தெரிவித்தார். மேலும் அவரிடம் அண்மையில் சில முக்கிய விடயங்களை கலந்துரையாடினேன். பரீட்சை மையமாக கொண்டு செயல்படும் கல்வி முறையால் மாணவர்கள் பெரும் அழுத்தத்தில் உள்ளனர். இது தொடர்பிலும் நாமல் தன்னுடைய பார்வையை பகிர்ந்துள்ளார் என கூறினார். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியானால் தமிழ் சிங்கள பிரச்சினையை முன்னுரிமையாக தீர்ப்பதற்கும் தனது தந்தை செய்த பிழைகளை மறுப்பதற்கும் உறுதியளித்துள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயமாக சென்றார். அங்கு மாலைதீவின் ஜனாதிபதி முகமது முய்சு அவர்களுடன் சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடந்தன. இதன்போது சட்ட உதவித்துறையில் ஒத்துழைப்பு, உள்நாட்டு சேவைகள் மற்றும் அறிவாற்றல் பயிற்சி மையங்களுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் ஆகியவை கையெழுத்திடப்பட்டன. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தொடர்பான இலஞ்சம் மற்றும் முறைகேடு வழக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிபதி சஹான் மாபா பண்டார முன்னிலையில் நடைபெற்ற இந்த விசாரணை மேலதிக நடவடிக்கைகளுக்காக 2025 செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran Yazhpanam Chemmani புதைகுழியில் நடைபெற்ற அகழ்வுப் பணிகளை நேரில் பார்வையிட்டார். அப்பொழுது குழந்தைகள் மற்றும் குறைந்த வயதுடையவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த எலும்புக்கூடுகள் அசாதாரண முறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்றும் சர்வதேச நிபுணத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முன்னாள் அமைச்சர் ஸ்ரீதரன் மீது சொத்து குவிப்பு தொடர்பான வழக்கு கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்காக தொடர்ந்தது. வழக்கில் உள்ள குற்றச்சாட்டுகள் மற்றும் ஆதாரங்கள் பரிசீலிக்கப்பட்டு நீதிமன்றம் மேலதிக விசாரணைக்காக 2025 செப்டம்பர் 24 தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்துள்ளது.
இன்றைய நாளுக்கான செய்திகள் அனைத்தும் நிறைவடைந்தது. மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் SA Tamil news. எமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். லைக் அண்ட் கமெண்ட் செய்து உங்களுடைய கருத்துக்களையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவ்வளவு நேரமும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.